இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை ஆவியினாலே ஆகும். சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காரியம் எங்களுக்கு சொல்லுது, தேவனுடைய ஆவியினாலே செய்ய முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை. நாங்கள் சில நேரங்களில் எங்களுடைய பலத்தை எங்களுடைய முயற்சியை நாங்கள் நம்புவோம். ஆனால் அநேக நேரங்களில் அந்த முயற்சியில் எங்களுடைய பலத்தில் நாங்கள் தோற்று போகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் தேவனுடைய ஆவியை நாங்கள் முழுவதுமாக நம்பும்போது ஒரு நாளுமே நாங்கள் தோற்று போகிறவர்கள் கிடையாது. தேவன் எங்களுக்கு கொடுக்கிறதான பலம், அவருடைய ஆவி அசைக்க முடியாததாக காணப்படுது. அது அறிவுக்கு எட்டாத அளவுக்கு அந்த பலம் காணப்படுது. நாங்கள் எப்பவுமே எங்களுடைய பலத்தை எங்களுடைய முயற்சியை நம்பி அதை சார்ந்து இருக்காம தேவனுடைய பலத்தை தேவனுடைய ஆவியை நாங்கள் சார்ந்து இருக்கும்போது தேவனுடைய ஆவியினாலே ஆகாத காரியம் எதுவுமே இல்லை. சில நேரங்களில் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் பாவத்தை மேற்கொள்ள முடியாத சந்தர்ப்பங்கள் அநேக இடத்துல காணப்படும். நாங்கள் யாருமே விரும்பி பாவம் செய்கிறது இல்லை. பவுல் ஒரு இடத்துல சொல்லுகிறார், நான் விரும்பியதை அல்ல விரும்பாததையே செய்து கொண்டிருக்கிறேன் என்று. நாங்கள் அந்த பாவத்தை மேற்கொள்ள முடியாதபடிக்கு நாங்கள் காணப்படலாம். எங்களுடைய பலத்தினாலும் எங்களுடைய பராக்கிரமத்தினாலும் அந்த பாவத்தை மேற்கொள்ள எங்களால் முடியாது. ஆனால் எங்களுடைய பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே அந்த பாவத்தை மேற்கொள்றதுக்கான பலம் எங்களிடத்துல காணப்படும். அந்த காரியத்தை குறித்து நாங்கள் தேவனிடத்துல வாஞ்சிக்கும் போது தேவன் எங்களுக்கு பலத்தை தருவார். நாங்கள் தேவனுடைய ஆவியினாலே அந்த பாவத்தை மேற்கொள்றதுக்கான பலம் எங்களுக்கு கிடைக்கும். எல்லா சந்தர்ப்பங்களிலேயுமே நாங்கள் எங்களுடைய பலம், எங்களுடைய முயற்சி அல்லது சுற்றி இருக்கிறவர்கள் மீது வைக்கிறதான பலத்தை நம்புகிறதை பார்க்கிலும் தேவனுடைய பலத்தையும் தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று நாங்கள் விசுவாசிக்கும் போது சகலத்தையுமே எங்களுக்கு வெற்றியாய் மாற்றி கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். Have a hopeful day.